ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9, அத்தியாயம் 1, சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் 18. யூயம் பிரம்ம விதோ யுக்தாஸ் தபசா தக்த கில்பிஷா குதக சங்கல்ப வைஷ்மியம் அன்ருதம் விபுதேஷ் இவ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யூயம் உங்கள் அனைவரின், பிரம்மவித பரமசத்தியத்தை பற்றி பூரணமாக அறிந்துள்ள, யுக்தா சுய கட்டுப்பாடு மற்றும் சமமான மனநிலை, தபசா தவத்தாலும் எளிமையாலும், தக்த கில்பிஷா எல்லா வகையான பௌதிக களங்கங்களும் எரிக்கப்பட்டு விட்டதால், குத பிறகு எப்படி, சங்கல்ப வைஷம்யம் மன உறுதியில் முரண்பாடு, அன்ருதம் பொய்யான வாக்குறுதி பொய்யான கூற்று, விபுதேஷு தேவர்களின் சமூகத்தில், இவ அல்லது. டிரான்ஸ்லேஷன். நீங்கள் அனைவரும் சுய கட்டுப்பாடு உள்ளவர்களும் சமமான மனநிலை கொண்டவர்களும் பரமசத்தியத்தை அறிந்தவர்களும் ஆவீர்கள். தவத்தாலும் வீரத்தாலும் நீங்கள் எல்லா பௌதீக களங்கத்திலிருந்தும் முழுவதுமாக தூய்மை அடைந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வார்த்தைகள் தேவர்களுடையதைப் போல ஒருபோதும் ஏமாற்றத்தை அளிக்காதவையாகும். பிறகு எப்படி உங்களுடைய மன உறுதி தோல்வியடைந்தது? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவர்களால் அளிக்கப்படும் வரமோ அல்லது சாபமோ ஒருபோதும் பொய்க்காது என்பதை வேத இலக்கியங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். தவங்களையும் விரதங்களையும் மேற்கொள்வதாலும் புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்துவதாலும் மற்றும் பரமசத்தியத்தை பற்றிய முழு அறிவை பெறுவதாலும் ஒருவர் பௌதீக களங்கத்திலிருந்து முழுதுமாக தூய்மை அடைகிறார். இதனால் தேவர்களுடையதைப் போல ஒருவரது வார்த்தைகளும் ஆசிகளும் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. பதம் 19. நிசம்ய தத் வச்சஸ்தஸ்ய பகவான் பிரபிதாமக ஹோதுர் வியதிக்ரமம் ஞாத்வா பபாஷே ரவிநந்தனம். Word by word meaning. நிசம்ய கேட்டபின், தத்வச்சக அவ்வார்த்தைகளை, தஷ்ய அவரது, மனு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரான பரபிதாமக முப்பாட்டரான வசிஷ்டரின், ஹோது வியதிக்கிரமம் ஹோதா புரோகிதரின் முரண்பாட்டை, ஞாத்வா அறிந்து, பபாசே பேசினார், ரவிநந்தனம் சூரிய தேவனின் புதல்வரான வைவஸ்வத மனுவிடம். டிரான்ஸ்லேஷன். மனுவின் இந்த சொற்களை கேட்டபின் மிகவும் சக்தி வாய்ந்த முப்பாட்டனாராகிய வசிஷ்டர் புரோகிதரின் முரண்பாடான செயலை புரிந்து கொண்டார். இவ்வாறாக அவர் சூரிய தேவனின் புதல்வனான வைவஸ்வத மனுவிடம் பின்வருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம், சாரி, ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1, சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 18 19 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.